அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் பதினாறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா மாத சிவராத்திரி, மாதத்தின் முதல் நாள். இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பமெல்லாம் தீர, மன நிம்மதி உண்டாக முடிந்தால் இன்று மாலை ராகு கால நேரமான நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ள, இல்லை அப்படின்னா ஆறு மணிலேருந்து ஏழுக்குள்ள, இல்லைன்னா எட்டு டு ஒன்பது, மொத்தத்தில் இரவு பதினோரு மணி பதினோரு நிமிடத்திற்குள்ள நான் சொல்லக்கூடிய எளிமையான இந்த ஒரு தீப வழிபாட்டை மட்டும் செய்யுங்க. இந்த தீப வழிபாட்டை செய்வதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வழிபாடுகளை செய்யும் போது முழு நம்பிக்கை மிக மிக அவசியங்க. எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே போல் உங்கள் மனக்குறைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயம் சென்று உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்யுங்க. தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் நீங்கள் வந்து உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் மனக்குறைகள் எல்லாமே நிச்சயமாக நீங்கும், மன நிம்மதி உண்டாகும். சரி, இன்றைய நாளில் ஏற்ற வேண்டிய தீபத்துக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி ஏற்றலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டில் சிறிதளவு முதல்ல தண்ணீர் ஊற்றணும். அந்த தண்ணீரில் மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுங்க, குங்குமம் கொஞ்சம் போடுங்க, விபூதி கொஞ்சம் போடுங்க, ரெண்டு ஏலக்காய் போடுங்க, ஒரு கிராம்பு போடுங்க, சில்லறை நாணயங்கள் ஒரு பதினோரு ரூபாய் பதினோரு ஒரு ரூபாய் நாணயங்கள் போடுங்க. இல்லை ஐந்து ரூபாய் நாணயங்களாக இருந்தது அப்படின்னா ஒரு மூன்று ஐந்து, மொத்தத்தில் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் சில்லறை நாணயங்களையும் அந்த தண்ணியில் போடுங்க. போட்டு அதை நடுவே ஒரு அகல் விளக்கு வைங்க. வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபத்தை ஏற்றி வைங்க. இந்த தீபத்துக்கு பிரசாதமாக ஒன்றுமே வேண்டாங்க. அச்சு வெல்லம், ஒரே ஒரு துண்டு அச்சு வெல்லத்தை வச்சு மனதார விநாயக பெருமானையும் சூரிய பகவானையும் உங்கள் குலதெய்வத்தையும் வாராகி தேவியை நினைச்சு தீபத்தின் முன்னமர்ந்து உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. உங்கள் வழிபாடெல்லாம் முடித்த பிறகு அந்த தண்ணீரை வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க. அந்த நாணயங்களை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்களை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. நான் சொன்ன இந்த தீப வழிபாட்டில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், பஞ்சமி குங்கும அர்ச்சனையில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.